அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு தனது சொந்த ராசியான மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் மங்களகாரகரான செவ்வாயினுடைய நிலையின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்குமா? குறிப்பா இந்த செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? செவ்வாய் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெயர்ச்சியாக இருக்கிறாரு. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது உங்களுடைய வாழ்வில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் ஆவாறு. செவ்வாய் சிறந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதி ஆகிறாரு. பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், இரத்த சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாரு. நவ கிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவ வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டுப்பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார்கள். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாரு. அபாரமான லாபம் தருவது வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு அவர் இரண்டு ஏழு குடையவரானும் இரண்டிலோ ஏழிலோ ஆட்சி பெறுவதை விடுத்து பத்தாம் இடமான கடகத்தில் நீச்சம் பெற்று திக்பலமும் சூட்சம வலுவும் அடைந்தால் நல்ல மனைவியையும் மன வாழ்க்கையையும் அளவற்ற செல்வத்தையும் தருவார் செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த கிழமை அந்த கிழமைகளில் பிறந்தவர்கள் அந் எப்படி இருப்பார்கள் என்பது குறித்து பார்க்கும்போது மனித பிறப்பானது நவ கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுடைய ஜாதகமும் அமைகிறது. அதே போல் வாழ்க்கையின் பயணங்களும் இருக்கும். சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். அந்த கிரகத்தை போலவே ஜாதகத்தார்களுடைய மனநிலையும் இருக்கும். அனைத்து கிழமைகளிலும் கிரகங்களை அடிப்படையாக கொண்டுள்ளது. திங்கள் என்றால் சந்திரன், ஞாயிறு என்றால் சூரியன். இதுபோல் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் செவ்வாய் கிரகத்தினுடைய ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நவ கிரகங்களை பொறுத்தவரை சூரியன் ராஜாவாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகிறார். செவ்வாய்க்கிழமையில் ஆதிக்கம் செய்யும் செவ்வாய் பகவான் உடல் வலிமையையும் மன வலிமையும் தரக்கூடியவர். இவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே அழகான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் அதிகம் உண்டு. போலியான விஷயங்களை வெறுக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் அதிகமாக இருக்கும். நோய்களின் தாக்கம் குறைவாக இருக்கும். சிக்கல்கள் காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொற்று நோய்களின் பாதிப்பு வர அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் திறமையான செயல்பாடுகள் இருக்கும். படுத்துவிட்ட தொழிலாக இருந்தாலும் அதனை தூக்கி நிறுத்தும் பலம் இவர்களுக்கு உண்டு. மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் இவர்களுடையது. பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போதும் இவர்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாயினுடைய இந்த மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா தைரியக்காரகன் செவ்வாய் இப்பொழுது உங்களுடைய ராசியை பார்ப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு இடம் பூமி வாங்குவதில் இருந்த இடையூறுகள் அகலக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க.
என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை இப்பொழுது அதிக விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. பணவரவு அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இதனால் லாபத்தை கொண்டு கடன் சுமையை குறைத்து கொள்ள இருக்கீங்க. வீடு கட்டும் முயற்சியில வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சுப செலவுகள் அதிகரிக்க இருக்குதுங்க. இந்த சுப செலவுகள் திருமண சம்பந்தமாகவோ அல்லது புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்காக இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மனக்குழப்பங்கள் அகல இருக்குதுங்க. மாற்றங்கள் திருப்தி தரும் விதமா அமைய இருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அபிவிருத்தி உண்டுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள்ல முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு செல்வாக்கு உயர இருக்குது. அதே போல மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பெண்மணிகளுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை செவ்வாயினுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.